இன்றைக்கு வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய இமாம், முழு உலக பெண்களுக்கும் உதாரணம் இமாம் சுதைஸ். மக்காவுடைய முசல்லாவை 42 வருஷமா ஆட்சி செய்கிறார். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 42 வருஷமா உலகத்தின் சிறந்த பள்ளிவாசல். நான் சொன்னேனே, 2 ரக்கா தொழுதாலே இங்க 1,00,000 ரக்கா தொழுகிற நன்மை. 42 வருஷமா எவ்வளவு நன்மை அந்த மனுஷன் சேர்த்திருப்பார். யோசிப்பார். உலகத்துல பொறாமப்படணும் இதை பார்த்துதான். இன்றைக்கு பணத்தை பார்த்து, பட்டத்தை பார்த்து, பதவியை பார்த்து, அரசியலை பார்த்து பொறாம. பாரு பாரு அவன் வந்துட்டான், பாரு பாரு என்னோட தான் இருந்தான், புஷ் பைஸ்கல்ல போனான், பாரு பென்ஸ் கார்ல போறான், நான் நடந்து போறேன். இதை பார்த்து பொறாம. பொறாமப்படுங்க தீனை பார்த்து, இஸ்லாத்தை பார்த்து, மார்க்கத்தை பார்த்து, குர்ஆனை பார்த்து. இப்படி நானும் வரணுமே ஆசைப்படுங்க. இமாம் சுதைஸ் 42 வருஷம், 1982ஆம் ஆண்டு முதலாவது மக்ரிப் தொழுகை ஹரம் ஷரீஃப். இன்றைக்கு அர்-ரயீசுல் ஆம் லிஷுஊனில் ஹரமைன், மக்கா மதீனாவுடைய பிரசிடென்டே அவர். யார் தந்தது? யாரால வந்தது? தாயுடைய ஒரு வார்த்தை. உலகமெல்லாம் பிரபல்யமான சம்பவம் இது. தாயுடைய ஒரு வார்த்தை. பாப்பாவுடைய நண்பர்களுக்கு சாப்பாடு ஆக்கி வச்ச சோத்துல ஒரு சின்ன புள்ள என்ன செஞ்சிச்சு? மண்ணள்ளி போட்டுச்சு. நம்மண்டா என்னத்தை சொல்லியிருப்போம்? கை உடைய, கழுத்தோட கட்ட, தொலைஞ்சி போக, உனக்கு இத்தானா வேலை. தாய்க்கு வந்த ஆத்திரம், இந்த ஆத்திரமான கட்டத்தில் அந்த தாய் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் உன்னை ஹரத்துடைய இமாமாக ஆக்கட்டும், ஓடி போயிரு. அழுதழுது சொன்னார், அன்றைக்கு இந்த தாய் செஞ்ச துவா, அன்றைக்கு நான் ஹரத்துடைய இமாம். அதே இடத்துல அந்த தாய் நாசமா போன்னு சொல்லி இருந்தா இன்றைக்கு இமாம் சுதைசுடைய அட்ரஸ் இருந்திருக்குமா? ஆக கெட்ட அரபியா தெரிஞ்சிருப்பான். தாயுடைய பதுவாவாய் செஞ்ச துவா ஒரு வார்த்தை தான். எந்த நேரம் அல்லாஹ் கபூல் செய்வான்னு தெரியும். இன்னைக்கு அவருக்கு பின்னால தொழுறதுக்கு எத்தனையோ பேருக்கு ஆசை. இந்த உம்ராக்கு ஹஜ்ஜி போனா அவரை காணாட்டி கேட்கிறேன், சுதைஸ் வரலையா, சுதைஸ் வரலையா? நாங்க தான் கொண்டு வந்து இறக்கணும் ஹெலிகாப்டர்ல அவரை. அவர் நினைச்ச நேரம் வருவார், நினைச்ச நேரம் வர மாட்டார். ஏன்? அது ஒரு சந்தோஷம். அவருக்கு பின்னால தொழுவேன்னு சொல்றேன், அவருடைய குரலை கேட்கறது ஒரு சந்தோஷம். முழு உலகமெல்லாம் அவரை போல ஓதுறதுக்கு ட்ரை. காகம் குயிலாகி சொந்த குரலையும் மறந்துச்சான் கேஸ் மீறி. அசலா ஓதுறவங்க இருக்காங்க. மலேசியால இருக்கிறார் காரி சுக்ரி அலி, சுதைஸ் மாதிரியே ஓதுவார். பாகிஸ்தான்ல இருக்கிறார் மௌலானா சஅத் நுஅமானி, கிட்டத்துல மஸ்ஜிதுல் அக்ஸா காத்தாங்குடிக்கு வந்து போனார். சுதைஸ் மாதிரியே ஓதுவார். ஏன்? அது மக்களுக்கு ஒரு பெருமையா போயிடுச்சு. ஒரு தாயுடைய வார்த்தை தான், ஒரு தாயுடைய வார்த்தை உருவாக்கினது தாய்மார்.